ஹோட்டலில் சாப்பாடு பரிமாறியும் முதியவர்கள் காலில் விழுந்தும் வார சந்தைக்கு வரும் மக்களிடையே அதிமுக சாதனைகளை பிரசுரமாகவும் மைக்கில் பேசியும் கலக்கி வரும் அதிமுக சட்டசபை வேட்பாளர். karur மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் முத்துக்குமார் என்கிற தானேஷ் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சின்ன சேங்கல் காலனி, பெரிய சேங்கல் நால்ரோடு, பெரிய சேங்கல் காலனி போன்ற இடங்களில் பொதுமக்களிடையே தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்பொழுது அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் முதியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி வாக்கு சேகரித்து வரும் வேட்பாளர் ஆங்காங்கே உணவகங்களில் சப்ளை பரிமாறி சாம்பார், சட்னி மற்றும் சாதங்களை பரிமாறி வாக்குகள் சேகரித்தார். இதனைத் தொடர்ந்து சேங்கல் வார சந்தையில் மக்கள் அதிகமாக கூடும் இடத்தில் அதிமுக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்தும் துண்டு பிரசுரங்களாக மக்களுக்கு கொடுத்தும் இரட்டை இலட்சணத்திற்கு வாக்குகள் சேகரித்தார்.
வீட்டு பிள்ளை உங்களில் ஒருவர் மக்கள் கொண்ட.
தம்பி உள்ள வராத.
அவர்.